ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லாவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபேமிலியோட தர்மஸ்தலா போயிட்டு வந்தோம் இல்லையா, அந்த Temple vlog தான் பார்க்க போறீங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தர்மஸ்தலாக்கு ரோட் ட்ரிப்பாக பெங்களூர்லேருந்து நாங்கள் ட்ராவல் பண்ணியிருந்த ட்ராவல் vlog-உம் போட்டிருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க போய் பாருங்க. டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், மேலேயும் ஐக்கான் வரும். தர்மஸ்தலா உள்ள நுழைஞ்ச உடனே நமக்கு முதல்ல தரிசனம் கொடுக்கறது இந்த சிவன் தான். நந்தியோட நிக்கிறாரு பாருங்க. இந்த சிவனை கிராஸ் பண்ணி நம்ம நேரா எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா பார்க்கிங் தான் போறோம். போற வழியில பாத்தீங்கன்னா அந்த லெஃப்ட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா மொட்டை அடிக்கிற இடம்லாம் இருக்கு. நிறைய கடை, அப்புறம் ஸ்டே எல்லாம் இங்கதான் இருக்கு. இங்க இருக்கிற எல்லா ஸ்டேயுமே வந்து பாத்தீங்கன்னா கோவில் நிர்வாகத்துக்கு சம்மந்தப்பட்டதாங்க. இங்க பிரைவேட் ஸ்டேலாம் எதுவும் கிடைக்காது. கோவிலோட ஆப்போசிட்லயே வந்து பாத்தீங்கன்னா மியூசியம் இருக்கும். மியூசியம்க்கு பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா இருக்கு. கோவில் உள்ள வந்து நாங்க வண்டியில நுழைஞ்சதுல இருந்து எல்லா இடத்துலயுமே கரெக்டான சைன் போர்ட்ஸ் வச்சிருக்காங்க. கன்னடத்துல மட்டும் இல்ல, இங்கிலீஷ்லயும் சைன் போர்டு வச்சிருக்காங்க. இன்னும் நீங்க கோவில் பக்கத்துல போறீங்க அப்படின்னா தமிழ்லயே கூட சைன் போர்டு வச்சிருக்காங்க, எங்க போகணும் எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. கார் பார்க்கிங்ல காரை போட்டுட்டு இப்ப ஸ்ட்ரைட்டா போய் சுவாமி பார்க்க வேண்டியதுதான். வாங்க போலாம். கார் பார்க்கிங் பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா மஞ்சுநாத் மியூசியம்னு ஒண்ணு இருந்துச்சு. அது வந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் ஓப்பன்ல இருக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தது. நாங்க வந்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு தான் வந்திருந்தோம் அந்த இடத்துக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் சாமியை பாக்குறத ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா வச்சிடலாம்னு சொல்லி கிளம்பிட்டோம் நாங்க. இன்னொரு வாட்டி வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்ப நீங்க பாக்குறதா இந்த தர்மஸ்தலா கோவிலோட தேர் தாங்க. நாலு தேர் வச்சிருக்காங்க. ரொம்பவும் பிரம்மாண்டமா இருக்கு. நம்ம ஊர்லலாம் தேர் வந்து கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணி தானே நம்ம பார்த்துருப்போம். ஆனா இங்க பாருங்க, ஓப்பன்லயே வச்சிருக்காங்க. சுத்தி ஒரு இரும்பு வேலி மட்டும் போட்டுட்டு மேல தார் ஷீட் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க தேரு. யார் வேணா பார்க்கலான்ற மாதிரி தான் வச்சிருக்காங்க. ஆனா இந்த தேரெல்லாம் நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் பயன்பாட்டுல இருக்கிற தேர் மாதிரி தெரியல. ஏன்னா கம்ப்ளீட்டா ஃபுல்லா லாக் பண்ணி வச்சிருக்க மாதிரி இருக்கு. நம்ம ஒரு மியூசியம் எப்படி பாக்குறோமோ அந்த மாதிரி இந்த தேரை பாக்குற மாதிரி தான் வச்சிருக்க மாதிரி போகுது. இந்த தர்மஸ்தலா கோவில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? கர்நாடக மாநிலத்துல தெற்கு கன்னடா, அதாவது தக்ஷண கன்னடான்னு சொல்லுவாங்க இங்க. பெல் தங்கடி அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய நேத்ராவதி ஆற்றங்கரை ஓரத்துல தான் இந்த தர்மஸ்தலா கோவில் அமைஞ்சிருக்கு. கோவிலோட டைமிங்ஸ் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா காலையில ஆறரை மணில இருந்து மத்தியானம் ரெண்டரை மணி வரைக்கும் கோவில் ஓப்பன்ல இருக்கும். அதே மாதிரி சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் கோவில் ஓப்பன்ல இருக்குன்னு சொல்றாங்க. பட் ஆனா சாட்டர்டே சண்டே டேஸ்ல வந்து இது டிஃபர் ஆகுன்ற மாதிரியும் சொல்றாங்க. ஹாலிடே ஏதாவது ஃபெஸ்டிவல் டே வரும்போது அதுவும் டிஃபர் ஆகும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்றாங்க. இந்த கோவில்ல ஒர்க்கிங் டேல நீங்க போறீங்க, அதாவது மண்டே டு ஃப்ரைடேக்குள்ள போறீங்க அப்படின்னா சுவாமியை ஈஸியா தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். அவ்வளோ ஃப்ரீயா இருக்கும்ன்றாங்க கோவில். ஆனா சாட்டர்டே சண்டே சமயத்துல நீங்க போனீங்க அப்படின்னா அதிகப்படியான கூட்டம் இங்க வரும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்றாங்க. ஏன்னா கன்னடக்காரங்களோட ஒரு முக்கியமான புனித ஸ்தலமா இந்த கோவில் தான் விளங்குது. கோயிலுக்குள்ள போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் தரிசனம்னு சொல்லி ஒரு நபருக்கு இருநூறு ரூபாய் கலெக்ட் பண்றாங்க. அதே மாதிரி ஃப்ரீ தரிசனமும் இருக்கு. அதே மாதிரி தினசரி ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் சாப்பிட்ற அளவுக்கு அன்னதான கூடமும் இங்க செயல்பட்டு இருக்கு. வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இங்க அன்னதானம் கண்டினியூஸா தொடர்ந்து நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. இப்ப நீங்க பாக்குற இடம் வந்து பாத்தீங்கன்னா செப்பல் ஸ்டாண்டு. கோவிலுக்கு வந்து ரெண்டு என்ட்ரி இருக்கு. ஒண்ணு வந்து நம்ம வந்து மெயின் என்ட்ரி, இது வந்து இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய சைடு என்ட்ரி. இந்த கேட் பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா செப்பல் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இங்க செப்பல் எல்லாம் கொடுத்துட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா செப்பல் போட்டு உள்ள போக முடியாது நம்மளால. நம்ம கியூல போய் நின்னோம்னா டைரக்டா சுவாமி பார்த்துட்டு வெளியே வரணும், அந்த மாதிரிதான் இருக்கும். அதனால செப்பலை இங்கேயே கொடுத்துட்டு போயிடலாம்னு சொல்லி இங்கேயே போட்டாச்சு. கோவிலுக்குள்ள சுவாமி பார்க்க போற யாருமே வந்து லக்கேஜ் எடுத்துட்டு போக கூடாது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் கொண்டே வரல. ஒரு சிலர் வந்து அவங்களோட ஹேண்ட்பேக்ஸ் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. நானுமே ஹேண்ட்பேக்ஸ் எடுத்துட்டு போயிருந்தேன். அது இல்லாம உள்ள அலோவ் பண்றாங்க. பட் ஆனா லக்கேஜஸ் அலௌடு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. லக்கேஜ் கவுண்டர் கூட வச்சிருக்காங்க. வேணும்னா லக்கேஜ் கவுண்டர்ல கொண்டு போய் லக்கேஜ் கொடுத்துடலாம். திருப்பதி எவ்வளோ பிரசித்தி பெற்றதோ அதே மாதிரி இந்த கர்நாடகால இந்த தர்மஸ்தலா அவ்வளோ பிரசித்தி பெற்றது. அது மட்டும் இல்லாம திருப்பதி மலையில எப்படி இருக்குமோ ரூம்ஸ் புக்கிங்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டா கோவில் தேவஸ்தானத்துக்கு கீழே வருமோ அதே மாதிரி தான் இங்கேயுமே எல்லாமே இந்த கோவில் தேவஸ்தானத்துக்கு கீழே தான் ரூம்ஸ் எல்லாமே வருது. நீங்க ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஆன்லைன்ல ரூம் புக் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ரூம் அவைலபிலிட்டி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்க ரூம் புக் பண்ண ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்றாங்க. இங்க வந்து ஒரு பத்து பிளாக்குக்கு மேல இருக்கு ரூம்ஸ் அவைலபிலிட்டி. ஐம்பது ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் ஒரு பிளாக்குனும், ஆயிரம் ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இன்னொரு பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பிளாக்கு கிட்ட இருக்கு இந்த கோவில்ல. Full and full room stays மட்டும்தான் பக்தர்கள் தங்குறதுக்கு. இதுல கம்மி பட்ஜெட்ல வர சில ரூம்ஸ்ல வந்து ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நேரா போய் நம்ம ரூம் புக் பண்ணிக்கலாம், அவ்வளோ ரூம்ஸ் இருக்கு, நமக்கு கிடைக்காம போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு யாரும் வந்துடாதீங்க. கிடைக்கவே கிடைக்காது. பக்கத்துல எந்த ரூம்ஸும் ஹோட்டல்ஸும் அவைலபிலிட்டி ப்ரைவேட்ல கிடையாது. நீங்க இங்கேருந்து ஒரு five kilometres six kilometres travel பண்ணி போனாதான் உங்களுக்கு ரூம்ஸ் எல்லாமும் கிடைக்கும். அதுவும் கம்மி ப்ரைஸ்ல தான் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா டவுட் தான். இப்போ நீங்க பாக்குற இந்த கியூ தான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் தரிசனம் கியூ. இது வந்து ஒரு பர்சனுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கலெக்ட் பண்றாங்க. இதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா பொது தரிசன கியூ அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அது வந்து இன்னும் லாங்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல ரஷ் இருக்கும்போது தான் இந்த மாதிரி கியூ ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கோவில்ல கூட்டமே இல்லாத சமயத்துல இந்த மாதிரி லாங் கியூலாம் கிடையாது. அங்கங்க ஷார்ட் பண்ணி பக்கத்துல இருந்தே அலோவ் பண்ணுவாங்க. கோவிலுக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா மொபைல்ஸ் அலோவ் பண்றாங்க. பட் ஆனா நம்ம உள்ள கருவறை பக்கத்துல போகும்போது மொபைல்ஸ் எடுக்க அலோவ் பண்றது கிடையாது. பட் ஆனா அது வரைக்கும் லைன்ல நிக்கிற வரைக்கும் நம்ம மொபைல் யூஸ் பண்ணிக்கலாம், எடுத்துட்டு போகலாம் உள்ள. இந்த கோவிலோட ஸ்தல புராணம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாமா? இந்த கோவில்ல இருக்க சிவலிங்கத்தை இந்த தர்மஸ்தலாக்கு கொண்டு வந்து வச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா அன்னப்பா அப்படின்றவர் தான். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஹெக்கடே குடும்பத்துல வேலை பார்த்துட்டு வந்த ஒரு வேலையாள் தான் அப்படின்னு சொல்லி புராணத்துல மென்ஷன் பண்ணிருக்குன்னு சொல்றாங்க. ஒரு முறை பாத்தீங்கன்னா ஹெக்டே வந்து சிவபெருமானை வழிபட விரும்பி அதை வந்து அவரோட வேலையாளான அன்னப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட அன்னப்பா உங்களுக்காக ஒரு சிவலிங்கத்தை நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி ஹெக்கடே அவரோட வீட்டுல இருந்து ஒரு சில மீட்டர் தூரத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு சிவலிங்கத்தை அன்னப்பா பிரதிஷ்டை பண்றாரு. அந்த இடத்தை தான் இப்போ நம்ம தர்மஸ்தலா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம். அந்த லிங்கம் எங்க இருந்து கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மங்களூர் பக்கத்துல இருக்கக்கூடிய கத்ரி அப்படின்ற இடத்துல இருந்தா கொண்டு வந்ததா பின்னாடி நாள்ல தான் தெரிய வந்திருக்கு இவங்களுக்கு. பிரதிஷ்டை பண்ண அன்னைக்கு பார்த்த அன்னப்பாவை அதுக்கப்புறம் அந்த மக்கள் யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாங்க. அவரு வந்து எங்க போனாருன்னே தெரியாம மறைஞ்சிட்டா மாதிரி சொல்றாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தர்மஸ்தலத்துல இருக்கிற மக்கள் வந்து அன்னப்பாவை அன்னப்பா பஞ்சுருளி அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சு அவரை வந்து உள்ளூர் தெய்வமாவே கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. அவரை வந்து ஒரு எல்லசாமி மாதிரி கும்பிடுறாங்கன்னு கூட சொல்லலாம்.
எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தர்மஸ்தலத்தோட பேர், பழமையான பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா மல்லாரமடி குடுமா அப்படின்னு தான் இந்த இடத்தை அழைச்சிருக்காங்க. மல்லாரமடி என்பதுதான் இப்ப இருக்கக்கூடிய பெல்லந்தங்கதி. அப்போ இருந்த ஒரு சிறிய கிராமம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிராமத்துல வந்து நெல்லியாடி பீடு அப்படின்னு சொல்லி ஒரு சமண தலைவரோட வீடு இருக்கு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா வீர் மன்னர் ஹெக்கடே, அவரது மனைவி வந்து அம்மு பாலதி அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல எளிமையா வாழ்ந்துட்டு இருக்காங்க. வர்ற மக்கள் எல்லாருக்குமே உதவி பண்ற குணம் கொண்டவரா இருக்கிறாரு ஹெக்கடே. அவங்க யாரு வந்தாலும் சரி அவங்கள விருந்தோம்போட உபசரிச்சு அவங்களுக்கு என்ன நீட் வேணுமோ அதை வந்து பண்ணி கொடுக்குறவரா இருந்திருக்காரு ஹெக்கடே. ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா ஹெக்டேவோட வீட்டுக்கு யானை மேலேயும் குதிரை மேலேயும் அமர்ந்தபடி ஒரு சிலர் வராங்க வீட்டுக்கு. வந்தவங்கள வாங்கன்னு சொல்லி விருந்து உபச்சாரம் பண்ணி முதல்ல அவங்க தாகம் தீர்க்கறதுக்காக தண்ணீர் கொடுக்குறாரு ஹெக்டே. யாருன்னே தெரியாதவங்க ஹெக்டேவோட வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நாங்க இந்த வீட்லயே தங்குறதுக்கு ஆசைப்படுறோம், நீங்க இந்த வீட்டை விட்டு வேற இடத்துக்கு போயிடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. கேட்ட உடனே எந்த வித மறுப்பும் சொல்லாம ஹெக்டே என்ன பண்றாரு, தன்னோட பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியேறதுக்கு முற்படுறாரு. அப்போ ஹெக்டேவோட இந்த செயலை பார்த்து அங்க வந்திருந்தவங்க அவங்க யார் அப்படின்றத அவர்கிட்ட சொல்றாங்க. நாங்க வந்து ஈசனோட ஆணைக்கு இணங்க இந்த வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க தான் தர்ம தேவதைகள்னு மென்ஷன் பண்றாங்க. தர்ம தேவதைகள் ஹெக்டே கிட்ட சொல்றாங்க, இந்த குடுமாபுரம் பின்னாடி வரக்கூடிய காலத்துல ஒரு புண்ணிய ஸ்தலமா மாறப்போகுது, அந்த கோவிலை நீங்க தான் கட்டி பராமரிக்க போறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வழி வழியாக உங்க வம்சத்தை சேர்ந்தவங்க தான் அதை வழி நடத்திட்டு போக போறாங்க, அதற்கான ஒரு பரீட்சை தான் இப்ப உங்களுக்கு நடத்தப்பட்டது அப்படின்னு வந்து சொல்றாங்க. எந்த வித தன்னலமும் இல்லாம உங்க குணத்தை பரிசோதிக்கிறதுக்காக நடத்தப்பட்ட நாடகம் தான் அப்படின்னு சொல்லி இந்த தர்ம தேவதைகள் இங்க சொல்லுது. அதுக்கப்புறம் நீங்க கட்ட போற கோவில் எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் அந்த தர்ம தேவதைகள் வந்து சொல்றாங்க. எந்த மாதிரின்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவில்ல கன்னியாகுமரி அம்மனுக்கு ஒரு சன்னதி எழுப்பணும், அது பக்கத்துலயே மஞ்சுநாதேஸ்வரருக்கும் ஒரு சன்னதி எழுப்பணும், தர்ம தேவதைகளுக்கு சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இந்த தர்ம தேவதைகள் வேற என்னெல்லாம் சொல்றாங்கன்னா, இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து அவங்க நினைச்ச காரியம் எல்லாம் நிறைவேறும், அதனால பக்தி மிகுதியா அவங்க நிறைய காணிக்கைகள் செலுத்துவாங்கன்னும் அந்த தொகையை வச்சு தர்ம காரியங்களுக்காக செலவிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு குறையும் வராம அந்த ஈசன் பார்த்துப்பாருன்னு சொல்லி அந்த தர்ம தேவதைகள் அங்கிருந்து மறைஞ்சிடுறாங்க. அதே போல தர்ம தேவதைகளின் வாக்கின்படி ஹெக்டே வந்து நடந்து கொண்டாருன்னு சொல்லப்படுது. கோவிலில் இருந்து பெறப்படும் காணிக்கைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பல தர்ம காரியங்கள் செய்து வராங்க. இதனால இந்த இடம் தர்மஸ்தலம் என்ற பெயராலேயே அழைக்கப்படுதுன்னு கூட சொல்றாங்க. ஹெக்டேவோட அடுத்தடுத்த தலைமுறைக்கான சந்ததிகளும் இந்த தர்ம காரியத்தை தொடர்ந்து செஞ்சுட்டே வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஊர்ல இருக்கிறவங்க மட்டும் இல்லாம கர்நாடகால இருக்கிறவங்களையும் இந்த ஹெக்டே குடும்பத்துக்குன்னு ஒரு தனி மரியாதை அளிச்சுட்டு வராங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இந்த ஸ்தலத்தோட சில சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இந்த கோவிலுக்குள்ள உள்ள இருக்கிற மூலவர் பார்த்தீங்கன்னா தங்கத்திலான சிவலிங்கமா தான் நமக்கு காட்சி அளிக்கிறாரு. இங்க சிவனுக்கு பூஜை பண்றவங்க பார்த்தீங்கன்னா மாதவ வம்சத்தை சேர்ந்தவங்க, அதாவது வைஷ்ணவர்கள் வந்து சிவனுக்கு பூஜை பண்றாங்க இங்க குருக்களா இருந்து அப்படின்னு சொல்றாங்க. இதுவே ஒரு ஆச்சரியமான விஷயம் தான், சிவன் கோயில்ல வைஷ்ணவர்கள் பூஜை பண்றது அப்படின்றது. ஆனா அவங்க தான் இங்க தலைமை குருக்களாக இருக்கிறாங்க. சமண மதத்தை சேர்ந்த ஹெக்டே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இந்த கோவிலோட அறங்காவலர்களா இருக்காங்க, அதாவது பாதுகாவலர்களா இருக்காங்க. கோவிலுக்குள்ள நடக்கக்கூடிய எல்லா திருப்பணிகளுக்கும் மற்ற எல்லா மேனேஜ்மெண்ட்டும் பாத்துக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹெக்டே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இவங்க வந்து சமண மதத்தை பின்பற்றுறவங்கன்னு சொல்றாங்க. இந்த தர்மஸ்தலமே வந்து பாத்தீங்கன்னா மத ஒற்றுமைக்கு ஏற்ற ஒரு இடமா தான் விளங்குது. இந்த கோவில்ல மூலவர் பாத்தீங்கன்னா மஞ்சுநாதர், தாயார் வந்து பகவதி அம்மன், தீர்த்தம் நேத்ராவதி ஆறு. இந்த ஊரோட பேரை ஸ்ரீ சேத்திர தர்மஸ்தலா அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த கோவில் வெளியே இருந்து பாக்குறதுக்கு ஒரு மடம் மாதிரி தாங்க இருக்கு பாக்குறதுக்கு. நம்ம உள்ள நுழைஞ்ச உடனே வெளி பிரகாரம் மேற்கு நோக்கிய சன்னதியில சுப்பிரமணிய சுவாமி காட்சி அளிக்கிறாரு. உள் பிரகாரத்துல மேற்கு நோக்கி பாத்தீங்கன்னா அன்னப்ப சுவாமி சன்னதி இருக்கு. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா தர்ம தேவதைக்கு இங்க தனித்தனியா சன்னதி இருக்கிறது கூட ஒரு சிறப்புன்னு தான் சொல்றாங்க. இந்த கோவில்ல நடக்கக்கூடிய திருவிழாக்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரி, நவராத்திரி சமயத்திலையும், அதுக்கப்புறம் லட்ச தீப திருவிழா, அது வந்து இங்க ரொம்ப வெகு விமர்சையா கொண்டாடப்படும்னு சொல்றாங்க. அது வந்து நவம்பர் இல்ல டிசம்பர் மாதம் வரக்கூடிய கார்த்திகை தீபத்தை தான் மென்ஷன் பண்றாங்க. இந்த கோயிலுக்கு வந்து சுவாமி கும்பிடுறதால நீண்ட நாளா இருக்கக்கூடிய வழக்கு பிரச்சனைகள் வந்து ஒரு தீர்வுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனநலம் சரியில்லாதவங்க, பில்லி சூனியம், அப்புறம் பேய் பிடிச்சிருக்கிறவங்க, இவங்களெல்லாம் இந்த கோவிலுக்கு கூட்டிட்டு வந்து ஒரு வாரம் தங்கி சுவாமியை வழிபட்டுட்டு போனா அவங்க பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு நம்பிக்கையை அதை பின்பற்றுறாங்க. சுவாமியை பார்த்துட்டு நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சரை மணிக்கு கிட்ட போய் கியூல நின்னோம். அஞ்சரை மணிக்கு நின்னுட்டு எட்டரை மணிக்கு தான் வெளியே வந்தோம் நாங்க சாமி பார்த்துட்டு. இன்னைக்கு சாட்டர்டே சண்டே அப்படின்றதால ரொம்பவே ரஷ்ஷா இருந்தது கோவில்ல. சாமி பார்த்துட்டு வந்துட்டு சரி பக்கத்துல ஏதாவது போய் சாப்பிட்டுட்டு ஏதாவது ஷாப்பிங் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். அங்க வந்து ஒன்பதரை மணிக்கெல்லாம் எல்லா கடையும் முக்கால்வாசி க்ளோஸ் பண்ணிடுறாங்க சாப்பிட்ற கடையெல்லாம். அதனால ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஏதாவது வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம் நாங்க. போன வழியில பாத்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க ஒருத்தவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க பாருங்க. இது ஒரு ட்ரெடிஷ்னல் டான்ஸ் மாதிரி இருக்கு. யார் வேணா அவங்க கூட ஆடலாம் போல இருக்கு.
ஒம்பது மணிக்கிட்ட ஆகுது. கோவில் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ஃபாகியா கம்ப்ளீட்டா அந்த இடமே இப்படிதான் இருக்கு. அப்படியே நிக்கவே முடியல, அவ்வளோ குளிரு. அப்படியே ஜூம் அவுட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எப்படி அந்த ஃபாகியே எப்படி போயிட்டு இருக்கு. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்க இங்கே கோயிலுக்கு. ரொம்ப ரஷ் ஆக்சுவலா. ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இது கம்மி தான், இதை விட ஜாஸ்தியா வருவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படியே பார்க்கிங் வந்துட்டோம், கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, பார்க்கிங்ல உங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அந்த ஃபாகி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா நாங்க வந்த பிளான் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நைட்டு தர்மஸ்தலில் தங்கிட்டு அடுத்த நாள் காலையில குர்கே போய் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு ஊருக்கு கிளம்பலான்றதான் பிளானு. ஆனா நாங்க வந்த உடனே டைரக்டா சுவாமி பார்க்க போயிட்டோம். வந்ததுக்கப்புறம் நாங்க செக் பண்ணா இங்க எந்த ரூமுமே கிடைக்கல. நான் இதை தான் வீடியோக்கு முன்னாடியே உங்ககிட்ட மென்ஷன் பண்ணியிருப்பேன். நீங்க அங்க போயிட்டு பார்த்துக்கலாம்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காதுன்னு. அதே மாதிரி தான் எங்களுக்கும் ஆச்சு. இங்க கிடைக்கவே இல்லை ரூம் அவைலபிலிட்டி. உடனே அங்கேருந்து த்ரூ ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டோம். குர்கேல ரூம் ஸ்டே வந்து ஒன்று புக் பண்ணி வச்சுருந்தோம். இன்கேஸ் கிடைக்கல அப்படின்னா நம்ம உடனே அங்கே போயிடலாம்னு சொல்லி உள்ளே நிற்கும் போதே, க்யூவில் நிற்கும் போதே நாங்கள் ரூம் புக் பண்ணிட்டோம். அவங்கக்கிட்ட வெரிஃபை பண்ணதுக்கு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. பட் ஆனால் நைட் டைமில் ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் இங்கேருந்து நாங்கள் குர்கே வந்து ட்ராவல் பண்ணி போகணும். பட் ஆனால் இவ்வளோ ட்ரை பண்ணோம் இங்கே ரூம் ஏதாவது ஒன்றாவது கிடைக்குமான்னு, கிடைக்கல. ஸோ நாங்கள் கிளம்பியாச்சு. தர்மஸ்தலாலேருந்து குர்கே கிளம்பியாச்சு. அந்த ரோட் ட்ரிப் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் உண்மையாலே ஒரு ஹாரர் ட்ரிப் தாங்க. காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. நம்ம டேல போகும்போது ரெண்டு சைடும் க்ரீனரியாக நேச்சராக இருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பட் ஆனால் நைட்டில் ரொம்ப ரொம்ப த்ரில்லாக இருந்ததுங்க. பயமாக இருந்தது அந்த ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் கிராஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா முன்னாடி பின்னாடி வண்டி பார்த்தா தான் அப்பா ஏதோ ஒரு வண்டி போகுது அப்படின்னு ஒரு ஃபீலே இருந்துச்சு கம்ஃபர்ட்டாக. இல்லைன்னா நமக்கு ஒரு பயம் தாங்க இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரிலாம் ட்ராவல் பண்ணி. சரி ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் தானே கொஞ்சம் மேனேஜ் பண்ணி போயிடலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு ஒம்பது பத்து மணிக்கெல்லாம் அந்த ஊரில் யாருமே இல்லைங்க. வெளியே வந்து கோயிலை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம், தர்மசாலாலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அப்படியே ரோடே ஜிலோன்னு இருந்துச்சு. ஒரு கடை எதுவுமே நம்மளால பார்க்க முடியாது. வீடெல்லாம் இருக்கும், பட் ஆனால் எல்லாம் ஆஃப் பண்ணி தான் வச்சிருப்பாங்க லைட்ஸ் எல்லாம். ஸ்ட்ரீட் லைட் அங்கங்கே ஏதோ ஒன்று ரெண்டோ வந்து எரிஞ்சிட்டு இருக்கும். ஃபைனலாக நாங்கள் குர்கே ரீச் ஆகிட்டோம். ஒரு நைன் ஃபிஃப்டி நைன் தேர்ட்டி போல் கிளம்பிருப்போம் தர்மஸ்தலாலேருந்து. இங்கே ரீச் ஆகும்போது மணி பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணி இருக்கும் நைட்டு. இப்போ ரீச் ஆகிட்டு ஜஸ்ட் ரூம் மட்டும் ஒரு ஓவர் வியூ காட்டுறேன், பார்த்துக்குங்க. அடுத்த நாள் நான் வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக இதை சேர்த்து நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தர்மஸ்தலாக்கு போகிறாங்க அப்படின்னா இந்த ஸ்தலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான வீடியோவாக இது கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்க மறக்காம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா, பாய்.